ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து சிம்மராசியை பார்க்கின்றார்கள். சிம்மம் ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் சிம்மராசியை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறை அருள் தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். மகர ராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் ஆரம்பத்திலே எட்டு கூடிய சூரியனும் ஆறு ஒன்பது கூடிய புதனும் இருக்கின்றார்கள். உங்களுடைய ராசியிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் நாலு பதினொன்று கூடிய செவ்வாயும் உச்சமடைந்திருப்பதினால் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி பலமடைகின்றது. ராசிநாதனும் பலமாக இருக்கின்றார். என்ன என்றால் எட்டு கூடிய சூரியன் அங்கே இருப்பதினால் புதன் இருப்பது யோகம்தான். அவர் ஆறு கூடியவராக இருந்தாலும் ஆறாம் வீட்டை காட்டிலும் ஒன்பதாம் வீடு பலம், ஒன்பதாம் வீட்டு அதிபதி உடன் இருப்பது யோகத்தை தரும். ஆனால் அஷ்டமாதிபதி சூரியன் ராசிநாதன் உடன் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டின் மூலமாக பதினான்காம் தேதி வரை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கலாம், தங்கு தடைகள் இருக்கலாம், தந்தை மூலமாக எதிர்ப்புகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் அரசாங்கத்தால் தொல்லைகளோ அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தங்கு தடைகள் ஏற்படலாம். ஆனால் அடிப்படை விஷயங்கள் ராசியும் ராசிநாதனும் சனியும் வலிமையாக இருப்பதினால் அடிப்படை விஷயங்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எடுக்கின்ற முயற்சிகளில் எந்த தடையும் இருக்காது. ஆனால் வெற்றி கிடைக்கும் என்றால் வெற்றியிலே தான் அந்த சூரியன் தடை செய்வார். பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே தன்னை சூரியனை விட்டு அவர் விலகி மூன்றுக்கு சென்று விடுவார். அப்போது ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் அத்தனையும் நன்மையை செய்யும். குறிப்பாக சூரியன் விலகிய பிறகு ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் அங்கு செல்வார். ஐந்து கூடிய சுக்கிரன் ஐந்து பத்து கூடிய சுக்கிரன் ராசிநாதன் சனியுடன் சேர்க்கை இருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளும் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக பதினாலாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ஈடுபடுகின்ற முயற்சியில் மிக பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவரும் சனி பகவானே ஆகின்றார். முதலில் சொன்னது போல ஒன்றாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டு அதிபதி சூரியன் சேர்க்கை இருப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷ குறைவு ஏற்படும், வாக்குவாதங்கள் ஏற்படும், தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படும், தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்படும், பிதுர்ராஜ சொத்துக்கள் மூலமாக சங்கடங்களும் ஏற்படும். இப்படி எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான நன்மைகளும் தடைபட்டு தங்கு தடைகள் குடும்பத்தில் வரலாம். ஒரு சிலருக்கு கடன்களும் இருக்கலாம். கடன்காரன் தொல்லையால் எப்படி பதில் சொல்வேன் என்பது தவிக்கலாம். ஒரு சிலர் கண்ட இடத்திலே கடனை வாங்கிவிட்டு வட்டி கட்ட முடியாமல் தவிர்க்கலாம். இப்படிப்பட்ட பலன்களெல்லாம் இருக்கத்தான் செய்யும் என்பது ஒரு சில பலருடைய அனுபவமாக இருக்கலாம். எது எப்படியே இருந்தாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் எட்டுக்கூடிய சூரியன் ரெண்டாம் வீட்டை விட்டு குடும்ப குடும்பஸ்தானத்தை விட்டு மூன்றுக்கு விலகிய பிறகு சுக்கிரனுடைய சுக்கிரன் ஏழாம் தேதிக்கு பிறகு அங்கே சேர்க்கை செய்வார், சேர்ந்து விடுவார். ஆக பதினாலாம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். கடன்கள் இருந்தாலும் கடன்காரனுடைய தொல்லை தொல்லை இருக்காது, அவர்களால் மன அழுத்தம் இருக்காது. நீங்கள் வாய்தா சொன்னாலும் அவருக்கு கேட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் வீடு வலிமை அடைவதனாலும் உடன் சுக்கிரன் சேர்க்கையாலும் குடும்பத்தில் ஜாதகம் சாதகமாக இருப்பவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள், வீட்டிற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, மொத்த நண்பர்களுடைய வருகை, விஐபிகளுடைய தொடர்பு என்று சகல விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் பதினான்காம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு தனப்பிராப்தி உள்ள மாதமாக அமையும். குறிப்பாக யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மிக பெரிய அளவிலே பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அமையும் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடையவர் குரு பகவான் ஆகின்றார். மூன்றிலே ராகுக்கு அது சம்பந்தம் இருக்க இருக்கிறது. மூன்றிலே ராகு இருப்பது விசேஷம்தான். மூன்றிலே இருக்கக்கூடிய குரு பகவான் நாளில் இருந்து செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்களுடைய துணிவே துணை என்று எடுக்கின்ற காரியங்களில் பெரிய அளவிலே முயற்சிகள் வெற்றியடையும். இளைய சகோதர சகோதரர் மூலமாக நன்மைகளும் ஒத்துழைப்பும் இருக்கும். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று சொல்வார்கள். இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் மூலமாக வெற்றிகளும் உண்டாகும். எல்லா விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் உழைத்த உழைப்புக்கு வெளியிலிருந்து வெற்றி செய்திகள் வரும். அதனால் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே ஆரம்பத்திலே உச்சமடைந்து நாலாம் வீட்டை பார்ப்பதினாலும் நாளிலே விரையாதிபதி குரு பகவான் இருப்பதினால் நான்காம் வீடு வலிமை அடைகின்றது. விரையாதிபதி குரு பகவான் அங்கே இருப்பதினாலும் ராசிநாதனுடைய சனியினுடைய பார்வையும் அங்கே கிடைப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, இடமாற்றம், குடியிருப்பு மாற்றம், அலுவலகங்கள் மாற்றம் என்று பொன்பொருள் வாங்குவது, நகை நட்டு வாங்குவது, ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்கள் ஏற்படலாம். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு தாயின் மூலமாக சொத்துக்களோ சுகங்களோ தாயின் அன்பு அன்பு மூலமாகவும் ஏதோ ஒரு நன்மைகள் தாயின் மூலமாக கிடைக்கலாம். சுபவிரயங்களும் ஆகலாம். எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகலாம். ஆனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும்.
படிப்பு அவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படும். அதற்கேற்றாற்போல் புதன் நீசமடைகின்றார். மூன்றிலே ராகு கேதுவுடன் சம்பந்தமாக இருப்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆனால் நாலாம் வீடு சுகஸ்தானம் என்பதால் சுகத்துக்கும் குறை இருக்காது. நான்காம் வீடு மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளலாம். பூமியால் தொழில் செய்கின்றவர்களுக்கு பெரிய லாபங்களும் சுபவீரங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. மகர ராசிக்கு ஐந்து கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். உடன் உச்ச செவ்வாயுடன் இருக்கின்ற காரணத்தினால், ஐந்து கூடிய ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். எண்ணி எண்ணங்கள் கைகூடும். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் ரெண்டிலே மாறுவார். அங்கு ராசிநாதன் சனியும் ஆட்சியில் இருப்பார். ராசிநாதனுடன் ஐந்து பத்து கூடியவர் சேர்க்கை மிகப்பெரிய யோகத்தை தரும். ஆனால் எட்டு கூடிய சூரியன் இருப்பதினால் அந்த யோகத்தை ஏதோ ஒரு வகையில் தங்கு தடை செய்வார். பிள்ளைகள் வகையில் சங்கடங்களோ இல்லது அவருடைய வயதிற்கேற்ற வேலைகள் முடியாமல் இருப்பதோ, படிப்பு, கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற ஏதோ தங்கு தடையால் உங்கள் மனம் சங்கடப்படும். பதினாலாம் தேதிக்கு பிறகு அந்த சூரியன் மூணுக்கு மறைந்த பிறகு ஐந்தாம் வீடு மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் பிள்ளைகள் வகையில் சுபகாரியங்கள் காத்திருக்கும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகளும் அவர் அவருடைய வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் செல்லும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உள்ளது. அதற்காக சுபவீரியங்களும் ஆகலாம். ஆக ஏதோ ஒரு வகையில் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனதுக்கு நிறைவை தரக்கூடிய விஷயமாக இந்த மாதம் கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதன் பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் இரண்டிலும் பிறகு ஏழாம் தேதிக்கு பிறகு மூன்றிலும் அவர் நீசமடைகின்றார். அதனால் ஆறாம் வீடு கெடுபலங்களை உங்களை விட்டு விலகுகின்றது. போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள் இருந்தாலும் உங்கள் மனதை பாதிக்காத அளவிலே அது பின்புறமாக பின்வாசல் வழியாக அந்த தொல்லைகள் இருக்குமே தவிர, அதாவது கடன்காரர்கள் நேரடியாக உங்களை வந்து கேட்டு தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்ற வகையிலே நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஏழாம் வீட்டை ஆரம்பத்திலே செவ்வாயும் சுக்கிரனும் பார்க்கின்ற காரணத்தினாலும் ஏழாம் வீட்டை வைத்து பார்க்க பார்க்கின்ற காரணத்தினாலும் ஏழாம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். கணவன் மனைக்குள் ஒற்றுமை, சந்தோஷம் எல்லாம் உண்டாகும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் இந்த மாதம் திருமண முய திருமணமும் முயற்சி வெற்றியடையும். பல ஜாதகங்கள் சரியாக பொருந்தாமல் மனவிரக்தி ஆனவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக பொருந்தக்கூடிய மாப்பிள்ளையோ பெண்ணோ கட்டாயம் அமைவார்கள். கூடுதலாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கணவன் மனைக்குள் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சூரியன். அவர் ரெண்டிலிருந்து தான் வீட்டை பார்க்கின்றார். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கூட ஒரு சில சங்கடங்கள் வரலாம். சூரியன் சனி சேர்க்கை அடைந்து எட்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ஒரு சிலருக்கு தந்தையால் வைத்திய செலவுகளும் வரலாம். விட்டு கொடுத்து செல்லுங்கள். பதினாலாம் தேதிக்கு பிறகு நிலைமைகள் சீராகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். அவர் ரெண்டிலே இருக்கின்றார். பிறகு அவர் மூன்றிலே நீசமடைந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் சூரியனுக்கு பதினாலாம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதி சூரியனும் மூன்றிலே சேர்ந்து சென்று புதனுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் அவசியம் செய்ய செல்ல வேண்டும். தெய்வ கடாட்சத்தையும் நீங்கள் வாங்க வேண்டும். இல்லையால் தந்தையாலும் தந்தை உறவாலும் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் பாக்யாதிபதி நீசமடைந்தாலும் ராகு கேது சம்பந்தம் பட் இருப்பதினாலும் உடன் கேது சம்பந்தம் இருப்பதினால் ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் ஏற்படும். கங்கை, யமுனை, காவேரி போன்ற புனித நதிகளில் தீர்த்தமாடக்கூடிய பாக்கியமும் இஷ்ட தேவதைகளையும் புனித ஸ்தலங்களுக்கும் சென்று நீராடி தெய்வ தரிசனத்திற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்கள் சரியான முறையில் அதை கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இருந்தாலும் தந்தை வகையில் ஒரு சில சங்கடங்கள் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பின்னால் சொல்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியில் இருக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு நான்கிலும் ஐந்திலும் இருக்கின்ற காரணத்தினால் பத்தாம் வீட்டின் மூலமாக தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. குறிப்பாக பதினாலாம் தேதிக்கு பிறகு அந்த வளர்ச்சி பெரிய அளவிலே கை கொடுக்கும். குரு பகவானுடைய பார்வையாலும் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, அடிக்கடி பயணங்கள் உண்டாகும். அது உள்நாட்டிலும் இருக்கலாம், வெளிநாட்டிலும் இருக்கலாம். அரசாங்க பணியில் இருப்பவர்கள் கூடுதலான கவனத்துடன் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களும் சங்கடங்களும் பழிபாவங்களும் வரும். தர்மத்துடனும் சட்டத்துடனும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இப்படி என்றால் சங்கடங்களில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மேலதிகாரியுடன் மேலதிகாரியினுடைய கோபத்துக்கும் முதலாளிகளுடைய கோபத்துக்கும் ஆளாவீர்கள் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றபடியாக பணம் பதவி உயர்வுகளுக்கு எந்த விதமான சங்கடங்கள் வராது. ஆரம்பத்தில் சொன்ன சங்கடங்கள்லாம் பதினாலாம் தேதிக்கு பிறகு அது இனிமையாகவும் சுகமாகவும் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலே அவர் உச்சமடைந்து குருவை பார்ப்பதினால் எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி அடையும். மூத்த சகோதர வகையில் பலவிதமான நன்மைகளும் நன் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் சேர்வதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். தீராத பிரச்சனைகளும் இந்த மாதம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பன்னெண்டு கூடியவராகி நாளிலிருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். உங்களுக்கு இந்த மாதம் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாகும், ஆன்மீக சம்பந்தமான சம செலவுகளாகவும், ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய செலவுகளாகவும் அமையும். அந்த செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முக்கியமாக குறிப்பாக சுபகிரகம் சுப வீட்டை பார்ப்பதினால் பலருக்கு ஆன்மீக பயணங்களாக அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் அதை கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும், சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருந்து ஆஞ்சநேயரை வழிபடுவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். சுந்தரகாண்டத்தை பாராயணம் படிக்கலாம் நேரம் இருந்தால், அல்லது ஸ்ரீராமஜெயம் நூற்றி எட்டு தடவை எழுதலாம், அல்லது மனதிலே நீங்கள் தியானம் பண்ணலாம். கந்தசஷ்டி கவசத்தையும் கட்டாயம் வணங்கலாம். அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கோ பெருமாள் கோயிலுக்கோ காலையோ மாலையோ நேரம் கிடைக்கும் நேரத்தில் நீங்கள் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபத்தை வைத்து சுந்தரகாண்டம் பாராயணமும் ராமமந்திரத்தையும் பாராயணம் செய்தால் சகலவிதமான வெற்றிகளும் நன்மைகளும் நிச்சயமாக உங்களுக்கு தொடரும் என்பது உண்மையாகும். அதே வேளையில் வாய்ப்பு உள்ளவர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று உண்ணாமலை தாயாரையும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரையும் கிரிவலம் வந்தாலும் சரி, அல்லது தெய்வத்தை தரிசனம் செய்து வந்தாலும் சரி, தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் வரக்கூடிய சங்கடங்கள் பூர்ணமாக உங்களை விட்டு விலகும். அதேவேளை குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வருவது மகத்தான நன்மையை தரக்கூடிய விஷயமாக அமையும்.